Chinna Marumagal new promo மறுபடியும் வந்து தமிழ் செல்வி சேதுக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மாமா, என்னை விட்டு நீங்க வேற ஒரு கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காதீங்க, அது என்னால் தாங்கிக்க முடியாது. ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு. உன்னை பார்த்தாலே எனக்கு அந்த அளவுக்கு கோவம் வருது. என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு நீ சொல்றதை நான் செய்யணுமா என்ன அப்படின்றாங்க. நான் பண்ணது தப்பு தான் மாமா, ஆனா அது நான் நியாயப்படுத்த விரும்பலன்றாங்க. ஆனா அதுக்காக உங்களுக்கு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமா? எனக்கு சம்மதம் தான். பின்ன உனக்காகவே நான் வாழ்ந்துட்டு இருப்பேன்னு நினைச்சியான்றாங்க. ஏன்னா நான் உனக்கு அவ்வளோ உண்மையா இருந்தேன். ஆனா உண்மையா இருந்த என்ன பிரயோஜனம் சொல்லு? கடைசியில நீ எனக்கு கொடுத்தது என்னது? ஏமாற்றம் தானேன்றாங்க. இப்படி ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? நான் ஒவ்வொரு நிமிஷமும் செத்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? ஏன்னா உனக்கு அவ்வளோ உண்மையா இருந்து என்ன பிரயோஜனம்? என்னை ஏமாத்திட்டான்ட்டு. இங்க பாரு, உன் பேரு சொல்ல கூட எனக்கு கொஞ்சம் கூட வந்து விருப்பம் இல்லை. தயவு செஞ்சு இனி என் முகத்துல முழிக்காத, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு. இல்லை மாமா, நான் சொல்றதை கேளுங்க. உன் வாயால மாமா மாமான்னு கூப்பிடாத, உன்னை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்குன்றாங்க. உன்னை நான் என் கையால கொலை பண்ணிடுறதுக்குள்ள இங்கிருந்து போயிடு. எப்படி ஒருத்தர் ஒருத்தர் நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும். ஆனா நீ இருக்க பத்தியா, அந்த நம்பிக்கையை சுக்குநூறா உடைச்சிருக்க. இப்படி ஒரு பொம்பளையை நான் பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு சேது தமிழ் செல்வியை ரொம்ப அசிங்கப்படுத்திடுறாங்க. அதனால தமிழ் செல்வி ரொம்பவே மனசுடைஞ்சு போறாங்க. இனி வரக்கூடிய ப்ரமோல தமிழ் செல்வி எப்படி சேதுவோடைய மனசை மாத்த போறாங்க அப்படின்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.